ஐயா உகம்பரம். ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகர சிவ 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 சிவா ரகரா ரகரா. ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகர சிவ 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 சிவா ரகரா ரகரா. ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகர சிவ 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 சிவா ரகரா ரகரா. ஐயா சிவ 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 சிவா அரகரா ரகர சிவ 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 சிவா ரகரா ரகரா. ஐயா சிவ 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 சிவா அரகரா ரகர சிவ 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 சிவா ரகரா ரகரா. ஐயா சிவ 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 சிவா அரகரா ரகர சிவ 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 சிவா ரகரா ரகரா. ஐயா சிவ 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 சிவா அரகரா ரகர சிவ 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 சிவா ரகரா ரகரா. ஐயா சிவ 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 சிவா அரகரா ரகர சிவ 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 சிவா ரகரா ரகரா. ஐயா சிவ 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 சிவா அரகரா ரகர சிவ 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 சிவா ரகரா ரகரா. ஐயா சிவ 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 சிவா அரகரா ரகர சிவ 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 சிவா ரகரா ரகரா. ஐயா சிவ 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 சிவா அரகரா ரகர சிவ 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 சிவா ரகரா ரகரா.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ. சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம். சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம். சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம். சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம். சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம். சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம். சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம். சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம். சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம். சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம். சிவ சிவா அரகரா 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 ஜெயம் ஜெயம் ஜெயம். தேசம் அகம் ஏகம் திட்டித்த மகாபரர் இந்திர நாராயணர் ஐயா நிச்சித்தபடி அல்லாது மனுஷன் நிச்சித்தபடி அல்ல ஐயாவே. அங்கும் இங்கும் உங்கும் எங்கும் எவ்வுயிருக்கும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா அரகரா அரகரா ஐயா உண்டு.